நிலவில் நிரந்தர மையம் அமைப்பதே எல்லோருடைய நோக்கம், மயில்சாமி அண்ணாதுரை பேட்டி. நிலவில் நிரந்தரமான ஆய்வு மையம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமாகவும் குறிப்பாக இஸ்ரோவின் இலக்காகவும் உள்ளது என்று இஸ்ரோவின் முன்னாள் திட்ட இயக்குநர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார். கோவை மாவட்டம் அரசூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் ஒசூர் டெக் என்ற நிறுவனம் புதிய மின்சார இருசக்கர வாகனங்களை அறிமுகப்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை புதிய வாகனங்களை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். குறைந்த விலையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் சரக்கு வாகனங்கள் மற்றும் நான்கு விதமான சிறப்பம்சங்கள் கொண்ட பேட்டரி இருசக்கர வாகனங்களை ஒசூர் டெக் நிறுவனம் தயாரித்துள்ளது. ரூபாய் முப்பத்தி ஏழு ஆயிரம் முதல் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வரையிலான விலையில் இவை விற்பனைக்கு வந்துள்ளன. வாகன அறிமுக விழாவில் பேசிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இந்தியாவின் எதிர்காலத்தில் மின்சார வாகனங்களின் தேவை அதிகரிக்கும் என்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த இந்த பேட்டரி வாகனங்களை தயாரிப்பது காலத்தின் கட்டாயம் என்றும் கூறினார். ஒசூர் டெக் நிறுவனத்தின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். விழாவுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, நிலவில் நிரந்தர மையம் அமைப்பது குறித்து தனது நீண்ட கால விருப்பத்தை மீண்டும் வலியுறுத்தினார். இதுவே அனைவரின் குறிப்பாக இஸ்ரோவின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். குறைந்த விலை மற்றும் கவர்ச்சிகரமான அம்சங்களுடன் அறிமுகமாகியுள்ள ஒசூர் டெக் நிறுவனத்தின் இந்த மின்சார இருசக்கர வாகனங்களுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைக்கி கோயம்புத்தூரில் கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் ஓசோடெக்னுடைய மின் வாகனம், இரண்டு சக்கர வாகனங்கள், இவி வெஹிக்கிள்ஸ் குளோபல் லான்ச் பண்ணி நாம் அதை அறிமுகப்படுத்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து நீங்கள் எண்பத்தி நாலாயிரம் வரைக்கும் பல பல ரேஞ்சு இருக்கக்கூடிய வெஹி வெஹிக்கிள்ஸ் வந்து பல வகைகள் பல வகைகள் இருக்குது. அது ஒன்று வந்து எடை எடுத்துகிட்டு போகிறது நூற்றி ஐம்பது கிலோலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி நீங்கள் வந்து பேட்ரி பேக்கப்பும் கூட வந்து நல்லா ஹெவி ஹெவி சார்ஜாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி பாதுகாப்பான வெஹிக்கிளாக நாங்கள் இங்கே பார்க்குறது என்ன அப்படின்னா, இதனுடைய கட்டுக்கோப்பு, அதனுடைய வெஹிக்கிள் எல்லாத்துலேயுமே முக்கியமானது அந்த பேட்டரியினுடைய அந்த பாதுகாப்பு. அது வந்து சிறப்பாக இருக்கிறது. என்ன பல வகையில் பல வகைகள் இருக்குது. முதல்ல வந்து அதுக்கு அந்த எந்த எது மாதிரியான செல்லை தேர்ந்தெடுத்திருக்காங்க.